இந்த கும்பராசி தெரியுங்களா உங்களுக்கு? இந்த பனிரெண்டு ராசிகளில் தன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்காக அர்ப்பணிப்பு செய்யக்கூடிய ஒரு ஏணி படி தான் இந்த கும்பராசி. எங்கே நீங்கள் கும்பராசியை பார்த்தீங்கன்னா குடும்பம், கணவன், குழந்தைகள் இப்படின்னு வந்து வாழக்கூடியதாக இருக்கும். தனக்குன்னு எதையும் வைத்து கொள்ளாத ஒரு ராசி, ரொம்ப அற்புதமான மனிதநேயமுடைய ராசி. இயற்கையாக மனிதர்களுக்கு கூடிய கோபதாபங்கள், புறம்பு இதெல்லாம் இருந்தாலும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு ராசி, நம்பிக்கையான ஒரு ராசி என்ன அந்த கும்பராசிங்க. இந்த கும்பராசியில பிறந்தவர்களை நம்பி நீங்கள் வந்து முழுமையான பொறுப்பை நீங்கள் வந்து ஒப்படைச்சிடலாம். அவங்க வந்து தன்னுடைய உடல்நிலையை கூட பார்க்காம அவங்க வந்து போராடி வெற்றி பண்ணி கொடுக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த குருன்ற கிரகம் பெயர்ச்சி ஆகி இப்போ கும்பராசிக்கு மூணாவது வீட்டில் சஞ்சாரம் பண்ணியிருக்காரு. தீதிலா மூன்றிலே துரியோதனன் படை மாண்டது. ரொம்ப கஷ்டமான காலத்தை கடந்து போய்கிட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு மாசங்க, ஒரு வருஷத்துல பதினோரு மாசத்தை தாண்டிட்டீங்க. இந்த பதினோரு மாசத்தை தாண்டறதுக்கு ஒருத்தர் உங்களுக்கு உதவியா இருந்தார், கடவுள். அந்த கடவுள் வந்து அப்படியே கும்பராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் நின்று இதுதான் பாதா அப்படின்னு கை தூக்கி விட்ட ஒரு சூழல் தான் அப்போ நடந்துச்சு. எத்தனையோ இடர்பாடுகள் இந்த வாழ்க்கையில நீங்க சந்திக்காத துன்பம், துயரம், வேதனை, விரக்தி, கண்டம், தோஷம், கஷ்டம் எல்லாத்தையும் பார்த்தீங்க. மான அவமானங்கள், பணமே இல்லாமல் நீங்க போராடி பார்த்துட்டீங்க. மனசுல நிம்மதி இல்லாம தூக்கம், தூங்கின பொழுது ஒரு மணி நேரம் நிம்மதியா தூங்க முடியல, அப்படியே திடீர் திடீர்னு பயந்து பயந்து எந்திரிச்சிங்க. யாருக்கெல்லாம் நீங்க உதவி செய்வீங்களோ அவங்ககிட்ட இருந்து உங்களால எதிர்பா எதிர்மறையான எதிர்மறையான விஷயங்கள் தான் வந்துச்சு. உங்களுக்கு வசைகள், உங்க மேல த தப்பு பேசினது, உங்களை பத்தி குறை சொன்னது, அப்படிதான் நிறைய பேர் பார்த்தீங்க. ஆனா அவங்கெல்லாம் வந்து நீங்க கூப்பிட்டு கூப்பிட்டு தங்கத்தட்டுல சாப்பாடு கொடுத்தீங்க. உங்களுக்கு இது எதுவுமே உங்களுக்கு வந்து திரும்ப வரல. அவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிட்டீங்க. ஆனா இந்த குரு பெயர்ச்சி, இந்த குருன்ற கிரகம் Kumbam, மீனம், மேஷம், ரிஷபம் சுகஸ்தானத்துக்கு போறாரு. சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு தான் தெரியுங்களா, தான் இருக்க இடத்த பார்க்குற இடத்துக்கு போகலாம். குரு அங்கேருந்து எங்கே பார்க்குறாருன்னு பாருங்க. எல்லாத்தையும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான இடத்து பார்க்குறாரு கும்பராசிக்காரர். அப்படின்னா இனிமே படிப்படியாக கும்பராசி மகர ராசி மாதிரி அப்படியே படிப்படியாக வந்துடுவீங்க. இந்த கும்பராசி நல்ல சிறப்பாக வரும். கும்பராசிக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன், நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சந்நிதி. கும்பராசிக்காரங்களுக்கு எப்போதும் மகர ராசிக்கு மகாவிஷ்ணு தான், கும்பராசிக்காரங்களுக்கு சிவபெருமான் தான். இந்த கும்பராசியில பிறந்தவங்க உங்களுக்கு ஒரு சாந்தி சமாதானம் கிடைக்குன்னா ஒரு திங்கக்கிழமையில சும்மா கோயிலுக்கு போங்க, சனிக்கிழமையில ஒரு கோயிலுக்கு போங்க, சனிக்கிழமை அல்லது திங்கக்கிழமையில போங்க.
சிவன் கோயிலுங்களா?
ஆமாம், சிவன் கோயிலுக்கு போங்க. அந்த சிவன் கோயிலில் ஒரு ஒரு சின்ன ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சிவனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள்னா வில்வங்க.
ஒரு வில்வம் இந்த இந்த லிங்கத்தோட சிரசில் நீங்கள் வைக்கிறீங்களா, ஒரு லட்சம் சொர்ண புஷ்பம், சொர்ணம்னா தங்கங்க, ஒரு லட்சம் தங்கத்தினால செய்த இலைகளை நீங்கள் வச்ச மாதிரி பலனுங்க. எங்கேயாவது வில்வ இலை கிடைக்குமா கொண்டு வைங்க. அது பத்து மடங்கு உங்களுக்கு பலன் வேணுமா, பத்து மடங்கு நல்லா இருக்கணுங்க அப்படின்னா தச வில்வம்னு ஒன்று இருக்குங்க. பத்து இலை இருக்கும், இல்லை பதினோரு இலை இருக்கும், சில சமயம் பன்னெண்டு பதிமூணு கூட இலை இருக்கும். அந்த இலை கிடைச்சாலும் கொண்டு போவாங்க. இதோட சிவனுக்கு ரொம்ப உயர்ந்த எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய். பொதுவாக நெய் வந்து பசுவில் இருந்தாங்க கிடைக்கணும். மரத்துலேருந்து செடியிலேருந்து கொடியிலேருந்து நெய் கிடைக்காதுங்க. ஆனால் சிவனுக்கு மட்டுமே ஒரு நெய் கிடைக்குதுங்க ஒரு மரத்துலேருந்து. இலுப்ப மரத்துல இருந்து இலுப்ப நெய்யுன்னு ஒன்று கிடைக்குதுங்க. மஞ்சள் நிறமாக இருக்கும், அப்படியே திண்மையாக திக்காக இருக்கும். அந்த இலுப்ப எண்ணெயில் சிவனுக்கு விளக்கு போடுங்க. வசதி இருந்தால் ஒன்பது விளக்கு போடுங்க. இன்னும் கூட வசதி இருந்தால் இருபத்தி ஏழு விளக்கு போடுங்க. இன்னும் கூட இருந்தால் ஐம்பத்தி நாலு விளக்கு போடுங்க. இன்னும் கூட என்னால் முடியும் அப்படின்னா நூற்றி எட்டு விளக்கு போடுங்க. அங்கே உட்காந்துருங்க. உங்களுடைய மனநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்னன்றது பாருங்க. அல்லது எனக்கு கோயிலெலாம் போக முடியாதுங்க, வசதியெல்லாம் கிடையாது, வீட்டிலேயே இலுப்பை எண்ணெயில் விளக்கு போடுங்க. லிங்கம் இருந்தால் லிங்கத்துக்கு வந்து சரசில் வந்து ஒரு வில்வம் வைங்க. உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய சாந்தியும் சமாதானத்துக்கு எல்லையே இருக்காதுங்க. ஏன்னா அந்த இலுப்பை எண்ணெய் எரியக்கூடிய வேலையில் உங்களுடைய உடலிலேயே உடலிலேயே ரசாயன ரீதியான ஒரு மாற்றம் ஏற்படும் மூளை வரைக்குங்க. இது திண்மையான ஒரு விஷயம். எப்படி இதை சொல்கிறோன்னா, இருபத்தி அஞ்சு இந்த வருஷத்துக்கு முன்னால் இந்தியாவினுடைய வடபகுதி மாநிலத்தில் சிவபுரி என்ற ஊருக்கு நான் சென்றிருந்த பொழுது சுற்றிலும் இலுப்பை எண்ணெயில் விளக்கு ஏற்றிட்டு நடுவில் உட்காந்து மெடிடேஷன் செஞ்சுருந்தாங்க. அங்கே இருந்த ஒரு நிம்மதி, ஒரு சாநித்தியம் எங்கேயுமே கிடைக்கலங்க. அதுக்கு பிறகு தான் அபூர்வாஸ் நிறுவனத்தில் இந்த ஆன்மீக சம்பந்தமான பாதைக்கு நிறைய விஷயங்கள் அப்படியே திறவுகோலாக அந்த அந்த பாதையை வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டதுன்னா அதற்கு பிறகு தான். அதற்கு பிறகு தான் இலுப்பை எண்ணெயை அதிகபட்சமாக நம்ம உபயோகப்படுத்தணும். இலுப்பை நெய்யுங்க, எண்ணெய் கூட இல்லைங்க, இலுப்பை நெய். அது மாதிரி கும்பராசிக்கு எல்லாமே இருக்கும். கும்பராசி இப்போ இருக்கிற வேலையை எந்த காலகட்டத்திலையும் விட்டுறாதீங்க. இப்போ இருக்கிற காலகட்டீங்களா, எந்த காலகட்டத்திலும் கும்பராசி விட்டுறாதீங்க. அதையே தொடர்ந்து இதெல்லாம் கடைபிடிங்க. இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சவால்களை நீங்கள் கடந்துட்டீங்க, அதை தாண்டிட்டீங்க அப்படின்றது தான் உங்களுக்கு வெற்றியான விஷயம். கும்பராசிக்காரவங்களுக்கு இந்த ராசி கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நீலக்கல். இந்த ராசிகளில் ஒரு ராசிக்கு மகரத்துக்கும் கும்பராசிக்கும் வைரத்தையே அணியலாம் அப்படின்ற ஒரு யோகம் கூட இருக்குதுங்க. எல்லா ராசிக்காரங்களும் பண்ண முடியாது. அப்படி ஒரு கும்பராசிக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் இறைவனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குங்க, அது சிறப்பாக இருக்கும்.